அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் 65 எப்படி பண்ண போகிறோம் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இது ரொம்ப ஈஸியாக உங்கள் வீட்டில் பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அரை கிலோ அளவு சிக்கன் எடுத்துக்கோங்க. நல்லா எலும்பு கறியாக எடுத்துக்கோங்க. இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றிக்கோங்க. அதே மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்க சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன பிராண்ட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கையை வச்சு கலந்து விட்டு இதை ஒரு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா ஊற வச்சுருங்க. பாருங்கள், இப்போ இது நல்லா ஊறி வரட்டும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது கூட ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. ஆல்ரெடி சிக்கன் மசாலாவிலே கொஞ்சம் உப்பு இருக்கும், அதனால் உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ உப்பு சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இது ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சுருங்க. டென் மினிட்ஸ் கழித்து அடுப்பில் ஆயில் சூடு பண்ணிக்கோங்க. ஆயிலை நீங்கள் மீடியம் ஹீட்டில் வச்சு நம்ம வச்சிருந்த சிக்கன் எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்துருங்க. இதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா திருப்பி போட்டுருங்க. இதை ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா சிக்கன்லாம் வெந்துருச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில சேர்த்து இப்போ இந்த சிக்கன் எடுத்து வெளியே வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சிக்கன் 65 ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.